Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். Proverbs chapter twenty eight verse twenty seven. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்கிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். இந்த இரண்டு விஷயங்கள் இன்றைய ஓய்வு நாளில் கர்த்தர் நம் பெரிய காரியம் செய்வாராக. நாம் எப்படி இருக்கிறோம், எப்படியெல்லாம் இந்த பூமியில் நாம் வாழணும். என் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, பிரியமானவர்களே, ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பிரேயருக்கு வரோம் போகிறோம் அப்படின்றத நம்ம வச்சுக்க வேண்டாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிற சில ஆசீர்வாதங்கள் நமக்கு அவசியம் தேவை. நம்முடைய பேரண்ட்ஸ் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாய் இருக்கிறது. இன்னும் வரும், இன்னும் நிரம்பும். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான். யார் தரித்திரர்? தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று வேதம் சொல்லுகிறது. ஏசப்பா தம்முடைய சீஷர்களை கூட தரித்திரர் தான் சொன்னார். ஆண்டவரே, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி அப்போஸ்தலர் பேதுரு கேட்ட உடனே நீங்கள் நூறத்தனையாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அவரை நம்பி ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி ஒருத்தர் வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையை கர்த்தர் வெறுமனே இருக்க விட மாட்டார், ஆசீர்வாதத்தில் நிரப்புவார். அப்ப தரித்திரருக்கு கொடுப்பவர் யாரா இருந்தாலும் அவர்கள் தாழ்ச்சி அடைய மாட்டார்கள், நல்லா இருப்பாங்க, அவங்க ஆஸ்வதிக்கப்படுவாங்க. அவங்க நிச்சயமா பெரிய வாழ்க்கையில அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் நிறைவாக மாறும். நான் எத்தனையோ நேரங்கள் நான் பார்த்திருக்கிறேன். அடுத்த வேலைக்கு வசதி வாய்ப்பு இல்லாத, அடுத்த ஆகாரத்துக்கு வசதி வாய்ப்பு இல்லாத அந்த உள்ளங்களில் தான் கர்த்தருடைய அந்த மகிமையான பிரசன்னம் கூட இருந்து கர்த்தர் ஒரு அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுக்க இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறது. அதனால்தான் தரித்திரருக்கு கொடுப்பதை ரொம்ப கவனமாய் பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, தரித்திரருக்கு கொடுக்க மாட்டாங்க. இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன வரப்போகிறது? இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அள்ளி அள்ளி செய்யறதுனால உங்களுக்கு என்ன வரப்போகிறது? ஒன்றும் கிடையாது. தரித்திரருக்கு கொடுங்கள், நீங்கள் நல்லா இருப்பீர்கள். தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்கிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். ஏழைகளை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பத்தாம் அதில் தெளிவாக சொல்லுகிறது, ஏழைகளை வழக்கில் தோற்கடிக்கிறவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. ஏழைகளை கொஞ்சம் நினைச்சு பார்க்க வேண்டும். இன்னைக்கு நான் இவ்வளவு ஆசுரமாக இருப்பதற்கு காரணம் இந்த இரண்டு காரியங்களையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறேன்.
வசனத்திற்காக என்னுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறபடினால்தான் என் வாழ்க்கையில் எங்கேயுமே குறைச்சல் இல்லாதபடிக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். சாப்பாட்டுக்கும் சரி, ஸ்நாக்ஸ்க்கும் சரி, தேவைகளுக்கும் சரி, கர்த்தர் குறைச்சலை கொடுக்கவில்லை. நிரம்பி வழியும்படியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஏன்னா வசனம் சொல்லுகிறது, பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், நாணமாய் நடக்கிறவனும் ரட்சிக்கப்படுவான். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், நாணமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைக்கு விலக்கிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்கிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். அதனால் இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனமாற்றம் வரட்டும், மனம் திரும்புதல் உண்டாகட்டும். உங்கள் இருதயத்தை தேவன் ஆளுகை செய்வதற்கு இந்த வார்த்தை மூலமாக இடம் கொடுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏசப்பா, தரித்திரனுக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்கிறவனுக்கோ அநேக சாபங்களோடு நீங்கள் சொல்லிக்கிறீங்களேப்பா. இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். உமக்கு பயப்படுகிற அஞ்சி நடக்கிற கிருபை உண்டாகட்டும். இரக்கம் பாட்டும் ஆசிரியும் இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.